Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினோராவது வசனம், பன்னெண்டாவது வசனமும் பதிமூணாவது வசனமும் சொல்கிறது பாருங்க. அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அல்லேலூயா. இப்ப அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அப்ப பாருங்க, இதுதான் இப்ப இந்த காலங்களிலே நடந்து கொண்டு இருக்கிறது. அநேகர் பாருங்க, இப்ப என்ன நடக்குது தெரியுங்களா? அநேக ஆஹ் என்ன சொல்லுகிறாங்க, சபைக்கு போக வேண்டாங்க, சபைக்கெல்லாம் நீங்க போய் ஆராதிக்க வேணாம், வீட்டுல இருந்தே ஜெபித்தா போதும். அல்லேலூயா. வீட்டுல இருந்தே ஜெபித்தா போதும்னு வேதம் சொல்லுகிறதாங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அப்ப முதலாவது என்ன? அவருடைய ராஜ்யம் என்பது என்ன? இப்ப முதலாவது அவருடைய ராஜ்யத்தை பாருங்க. அப்ப தேவ சமூகத்தை தேடணும். வீட்டுல இருந்து ஜெபிச்ச இது கள்ள கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், கள்ள கள்ள உபதேசம். அல்லேலூயா. சபைக்கு போகாதீங்க, இது வஞ்சிக்கிற காரியம். இந்த வஞ்சனையிலே விழுந்து விடாதபடி எச்சரிக்கையா இருக்க வேண்டும். சபை முக்கியம். அல்லேலூயா. ஏன்னா சபையை சேர்த்து கொள்ளதான் கர்த்தர் வரப்போகிறார். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, நாங்க ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின வர நல்ல ஓ நிதானித்து நிதானமா வாசித்து பாருங்க. சபையை சேர்த்துக்கொள்ளதான் கர்த்தர் வரப்போகிறார். வீட்டுல இருக்கிறவங்களை சேர்த்துக்கொள்ள கர்த்தர் வரப்போகிறது அல்ல. அல்லேலூயா. அப்ப அக்கிரம மிகுதியினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகுமா? அல்லேலூயா. அநேகருடைய அன்பு என்ன ஆயிரும்? தணிந்து போயிரும். பதிமூணு முக்கியம், முடிவறிந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்ப முடிவறிந்த சபையில நிலைத்திருக்கணுங்க. ஒரு சபையில நீங்க ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்கன்னா அந்த சபையில கடைசி வரை நிலைத்திருக்கணும். அல்லேலூயா. அந்த ஆத்துமாதான் வெளியேற பெற்றது. அல்லேலூயா. ஒரே சபையில நிலைத்திருக்கணும். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டு முடிபரியந்தம் இந்த ரட்சிப்பை இழந்து விடக்கூடாது. அங்க அங்க சிலரை பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு சபையில ஆறு மாசம் இருப்பாங்க, இன்னொரு சபையில ஆறு மாசம் இருப்பாங்க, இன்னொரு சபையில ஆறு மாசம் இருப்பாங்க. அந்த ஆத்மா பரலோகம் போகாது. அல்லேலூயா. அதை தேவனும் விரும்புகிறது இல்லைங்க. கர்த்தர் நாட்டின தோட்டத்துல நீங்க நிலைத்திருக்கணும், நிலைத்திருந்து கனி கொடுக்கணும். உங்க போதகருக்கு அடங்கி இருக்க பழகி கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்று பாரப்படுகிறவர் உங்க போதகர் தான், உங்க ஊழியர் தான். அல்லேலூயா. இப்ப அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி அநேகரை வஞ்சிப்பாங்க. அந்த வஞ்சன வலையில விழுந்துராதீங்க. அக்கிரம மிகுதியினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும், தணிந்து போகும். முடிவறிந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்.
முடிவு பரியந்த நிலைத்து ஒரே சபையிலே அங்கத்தினருங்க சபையை சேர்த்துக்கொள்ளதான் கர்த்தர் வரப்போகிறார். அல்லேலூயா. கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி எங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.